ஓபனிங் சுப்மன் கில் சரியா இருப்பாரா இல்ல சஞ்சு சாம்சன் சரியா இருப்பாரா? ஆசிய கோப்பைக்காக இந்திய அணியை தேர்வு செய்யும் போது சுப்மன் கில்ல வைஸ் கேப்டன் ஒரு பதவியோட தான் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் டி டுவெண்ட்டில துணை கேப்டனா இருந்த அக்சார் பட்டேல் எதுக்காக இருந்தோம் ஏன் இருந்தோம்னு தெரியாமையே அவருடைய அனுபவமும் சும்மா போச்சு. ஏன் இவரை இந்த இடத்துல வைஸ் கேப்டனா எடுத்திருக்காங்கன்னா, ஃபியூச்சர்ல இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டிக்காக கேப்டன் ஆக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் வைஸ் கேப்டன் ஒரு பதவியை கொடுத்து உள்ள எடுத்திருக்கிறாங்க. அப்போதானே இவரை டிராப் பண்ண முடியாது. கில் அவர்கள் கடந்த ஒரு ஆண்டு காலமாக டெஸ்ட் மற்றும் ஓடிஐ போட்டிகளை மட்டும்தான் விளையாடி இருக்கிறாரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல எழுநூறு ரன்னுக்கு மேல அடிச்சாரு. அதே மாதிரி ஐபிஎல்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. ஆகையினால ஆசிய கோப்பையிலும் அதே ஃபார்மை வெளிப்படுத்துவாருன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துலயும் எடுத்தாங்க. ஆனா யுஏஇ அணிக்கு எதிராக ஆட்டமிழக்காமல் இருபது ரன் அடிச்சிருந்தாரு. ஒருவேளை இலக்கு அதிகமா கொடுத்திருந்தா சுப்மன் கில் ஐம்பதோ நூறு அடிச்சிருப்பாருப்பா, இல்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைச்சிருந்தாலும் அதிகமான ஸ்கோர் அடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இரண்டாவது போட்டியில பாகிஸ்தானுக்கு எதிராக பத்து ரன்ல காலி ஆயிட்டாரு. மூன்றாவது போட்டியில ஓமன் அணிக்கு எதிராக அஞ்சு ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. அதுவும் எட்டு பாலுக்கு அஞ்சு ரன் இருந்தாலும் அந்த இடத்துல எப்படி அவுட் ஆனாருன்றது ரொம்ப முக்கியம் இல்ல. கேட்ச் அவுட் ஆயிருந்தா கூட பொறுத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல வைசல் ஓவர்ல போர்டு தெரிச்சிட்டு போச்சு. மொத்தமா மூணு போட்டியில முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கிறாரு. இவரால சஞ்சு சாம்சனுடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டு நடுவரிசைக்கு தள்ளப்பட்டார். எதுக்காக இப்படி பண்றீங்க? சஞ்சு சாம்சனை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய அணியில எடுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஒரு விமர்சனம் போய் கொண்டிருந்தது. தற்பொழுது உள்ள எடுத்துட்டீங்க. ஆனா அஞ்சாவது வரிசைக்கு கில்லுக்காக தள்ளி இருக்கிறீங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேள்வி எழுப்புனா வாய்க்கூசாம இந்த இடத்துல அகார்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஒரு ஆண்டு காலமாக கில் அவர்கள் டி டுவெண்டி போட்டியில விளையாடல, ஆகையினாலதான் சஞ்சு சாம்சனுக்கே வாய்ப்பு கிடைச்சதுன்னு வாய்க்கூசாம சொல்லி இருக்கிறாரு. சரி, இந்திய அணி தேர்வு குழுல எந்த மாதிரியான அரசியல் நடந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய ஆட்டத்தை நாம நிரூபிக்கணும்னு கேரள லீக்ல சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. அப்படியே அவருக்கு மீறி வாய்ப்பு கிடைச்சதானா ஆசிய கோப்பையில முதல் ரெண்டு லீக்ல அவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா செகண்ட் பேட்டிங் தான் ரெண்டு முறையுமே கிடைச்சது. அவருடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் அமையல. ஆனா ஓமன் அணிக்கு எதிராக ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இந்திய அணியை முழுமையா தடுமாறினாங்க. அந்த இடத்துல நிதானமா விளையாடி நாற்பத்தி அஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி ஆறு ரன் அடிச்சாரு. அதுல மூணு சிக்ஸ் மூணு போரை பறக்க விட்டு இருக்கிறாரு. ஆடுகளமும் ஓமனினுடைய பந்து வீச்சும் நெருக்கடியை தந்த வகையில ஆடுகளத்துல மற்ற வீரர்கள்லாம் தடுமாறிய நிலையில் நிதானமாக பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்ச சாம்சனுக்கு ஆட்டநாயகன் விருது கிடைத்தது. இதன் மூலியமாக கம்பீரனுடைய முகத்திலையும் இந்த இடத்துல கில் ஒரு வருஷமா விளையாடாதனாலதான் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வாய் கூசாம சொன்ன அகார்கரனுடைய முகத்திலையும் கரிய பூசி இருக்கிறாரு சஞ்சு சாம்சன். அது மட்டும் இல்லைங்க, சர்வதேச டி டுவெண்ட்டில ஒரு விக்கெட் கீப்பரா, அதுவும் இந்திய விக்கெட் கீப்பரா முதல் அரை சதம் கடைந்தவர் ஆசிய கோப்பையில சஞ்சு சாம்சன் மட்டும்தான். அதே மாதிரி மூன்று முறை ஆட்ட நாயகன் விருதை முதல் இந்திய விக்கெட் கீப்பராக வாங்கியவர் சஞ்சு சாம்சன் மட்டும்தான். இப்படிப்பட்ட நிலையில சூப்பர் போர் சுற்றுக்காக இந்திய அணியில ஓபனிங் கில்ல இறக்கலாமா இல்ல சஞ்சு சாம்சனை இறக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கிரிக்கெட் நிகழ்வுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.